பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை தமிழ் மக்களுக்கும் என் அன்பின் ஒரு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதையும் ஏன் எதற்கு என்று சிந்தித்தால் போதும், உன் வாழ்வின் தரத்தை நிர்ணயித்து சிந்தனை மட்டுமே நிர்ணயிப்பது. சிந்தனை உள்ளவன் சாதிக்க பிறந்தவன் சாதனையாளன். நீ யாரிடமும் கடமையை செய், யாரிடமும் பலனை எதிர்பார்க்காதே. நீ அடைய வேண்டிய உன் விழிக்கு அருகில் அனைத்தும் கிடைக்கும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. உலகத்தில் சிறந்தது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். வெற்றி பெற வேண்டுமென்றால் எல்லாரிடமும் அன்பாக பழக வேண்டும். கவலையே படக்கூடாது. சந்தோஷத்தை ரசிக்க கற்றுக்கொள். மனது எப்பவும் நல்லதை எண்ண வேண்டும். ஏழைகளுக்கு கல்வி படிக்க ஏதாவது அறக்கட்டளை மூலமாக படிக்க பல லட்சம் மாணவர்களை நன்கொடை ஏற்பாடு செய்து, என்னிடம் பணம் இல்லை, ஆகையால் மற்ற அறக்கட்டளை மூலம் வாங்கி கொடுத்தேன். அவர்கள் வாழ்வில் மாற்றம், பொற்கால வாழ்வு கிடைத்தது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுடன் அவர்கள் படித்ததனால் இந்த நாடு செழிக்கும் என்பதுதான் அது. அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். உலக மக்கள் விரும்பும் மாமனிதன் யாரென்றால் செயல் வீரர்களை, சாதனையாளர்களை, செயல் வீரர்களை கைகூப்பி தொழுகிறது. பணம், பணம். நான் பணத்தை காதலித்தால் யார் பணத்தை காதலித்தாலும் நிம்மதி போகும். நீ பிறந்தது வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு மட்டுமே. நீ உழைத்தால் மட்டும் போதும், பணம் தன்னால் உன்னிடம் வந்து நிற்கும். மைண்ட் செட்டிங் வேண்டும். நான் அழகாக இருக்கின்றேன், இளமையாக இருக்கின்றேன், நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன், நான் தொழில் அதிபர் ஆவேன், இப்படி என்று என்ன தோண்ட வேண்டும். முதலில் நீங்கள் எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக வைத்து கொண்டாலே வாழ்வில் அனைவரும் வெற்றி பெற முடியும். எதை பார்த்தாலும் பயம், எல்லாம் பயம். மன தைரியத்துக்கு பயப்படாமல் வெளியே வந்து செயலில் இறங்க வேண்டும். முதலில் நீ உன்னையே நம்புவதில்லை. நல்ல குணம் என்பது என்ன? தனக்குத்தானே உண்மையாக இருப்பது. திருடக்கூடாது. நினைத்ததை முடிப்பவன் யார் என்றால் முயற்சி எடுப்பவன் மட்டுமே நினைத்ததை முடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சாதனையாளர்கள், வெற்றியாளர்களை ஏராளமான பேர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்றால் நல்ல இதயம் படைத்த, கருணை உள்ளம் படைத்த, மனிதாபிமானம் உள்ளவர்கள் மட்டுமே வெற்றியாளர்கள் எனப்படும், சாதனையாளர்கள் எனப்படும். தங்கத்தை புடம் போட்டாலும் தங்கம் தங்கம்தான், வெண் சங்கை சுட்டாலும் அதன் வெண்மை நிறம் மாறாது. அதுபோன்று இறைவனால் அனுப்பப்பட்ட நல்ல இதயம் உள்ளவர்களும், கருணை உள்ளவர்களும், ஏழைகளுக்கு இறங்குகின்றவர்களும், உடல் ஊனமுற்றவர்களுக்காக உதவி செய்பவர்களும் இந்த நாட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக அனைவரும் கைகூப்பி தொழுங்கள். நன்றி, வணக்கம்.